டிக்டாக் செயலிக்கு எதிராக அமெரிக்காவின் அதிரடி முடிவு. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையில் மந்த நிலை வெளியாகியுள்ள தகவல். காத்தான்குடியில் நடைபெற்ற குண்டுவீச்சு தாக்குதல் 20 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் விசாரணை. டிக்டாக் செயலியை தடை செய்வதற்கான சட்டத்தை அமெரிக்காவின் நாடாளுமன்ற மேலவை நிறைவேற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டிக்டாக் செயலியின் தாய் நிறுவனமான சீனாவின் ஃபைட் டான்ஸ் நிறுவனம் 9 மாதங்களுக்குள் டிக்டாக்கின் அமெரிக்க பங்குகளை விற்காவிட்டால் அதை தடை செய்ய இந்த சட்டம் வழிவகை செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. டிக்டாக் செயலி தன்னுடைய பயனாளர்களின் பெரும்பாலான தகவல்களை சீனாவிடம் கொடுக்கின்றது என அமெரிக்காவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த வழக்கில் இந்த நிறுவனம் பயனாளர்களின் அனுமதியின்றி ரகசியமாக தகவல்களை எடுப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் ஃபைட் டான்ஸ் என்ற சீன நிறுவனத்தை தாய் நிறுவனமாக கொண்ட டிக்டாக் அமெரிக்காவில் நிறைய பயனாளர்களை கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஏப்ரல் மாதத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்துள்ளதாக தரவுகள் வெளியாகியுள்ளன. நாட்டில் கொரோனா வைரஸ் பரவல் மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் சுற்றுலா பயணிகளின் வருகை தொடர்ந்து அதிகரித்து வந்தது. இந்த நிலையில் ஏப்ரல் மாதம் 3 வாரங்களில் மொத்தம் 1,07,124 சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கையானது ஆண்டின் முதல் 3 மாதங்களுடன் ஒப்பிடும்போது குறைவாக உள்ளதாக கூறப்படுகிறது. மட்டக்களப்பு காத்தான்குடி பகுதியில் நடைபெற்ற குண்டுவீச்சு தாக்குதல் மற்றும் கலவரங்கள் தொடர்பாக 20 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் பாதுகாப்பு தரப்பினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. காத்தான்குடி இரும்பு தைக்கா பள்ளியில் கடந்த 2004ஆம் ஆண்டு இடம்பெற்ற குண்டுவீச்சு தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் 20 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காத்தான்குடி 6ஆம் குறிச்சி இரும்பு தைக்கா பள்ளிவாசல் என அழைக்கப்படும் அல் ஹசனாத் பள்ளிவாசலில் 2024ஆம் ஆண்டு இரவு வேளை இடம்பெற்ற குண்டு தாக்குதல் தொடர்பாக 20 வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை தொடர்பாக காத்தான்குடி பகுதியில் உள்ள மக்கள் மத்தியில் அச்ச உணர்வு ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் நேற்றைய தினம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.